வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழர்களுக்கான சர்வதேச நீதியை மறுப்பதற்கு முன்னேற்பாடான செயற்பாடே ரணிலின் கைது. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்களின் கையொப்பத்துடன் ஐநா செல்கின்றது நீதியின் ஓலம். செம்மணி மனித புதைகுழியில் மேலும் 3 மனித எலும்புக்கூடுகள் மீட்பு. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் தொடர்பில் வெளியான தகவல். சுங்கத்துறையின் புதிய இயக்குனர் மீது பாரிய குற்றச்சாட்டை முன்வைக்கும் எதிர்க்கட்சி. இலங்கை காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த 6 பேர் வெளிநாட்டில் கைது. கொழும்பில் அமெரிக்க போர்க்கப்பல். பாலஸ்தீனியர்கள் காசா நகரை விட்டு வெளியேறுமாறு இஸ்ரேல் அறிவிப்பு. அமெரிக்க பாடசாலை ஒன்றில் துப்பாக்கிச் சூடு, 2 குழந்தைகள் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். சர்வதேசத்தின் நீதி கண்களில் மண்ணை தூவவும் தமிழருக்கான நீதியை மறுப்பதற்குமான ஒரு முன்னேற்பாடான செயற்பாடாகவே முன்னாள் ஜனாதிபதி ரணிலை கைது செய்துள்ள சம்பவம் தோற்றுவிக்கிறது என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
சர்வதேசத்தின் நீதி கண்களில் மண்ணை தூவவும் தமிழருக்கான நீதியை மறுப்பதற்குமான ஒரு முன்னேற்பாடான செயற்பாடாகவே முன்னாள் ஜனாதிபதி ரணிலை கைது செய்துள்ள சம்பவம் தோற்றுவிக்கின்றது என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவர் நேற்றைய தினம் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சட்டம் நீதி என்பன அனைவருக்கும் சமமானது. பதவி, தகுதி, சமூக நிலை பார்க்கப்பட மாட்டாது. குற்றம் புரிந்தவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட்டு சட்டத்திற்கு ஏற்ப தண்டிக்கப்படுவார்கள். இதில் நாம் பின்வாங்க மாட்டோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் தற்போதைய ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க தேசிய பிக்குகள் பேரவை கூட்டத்தில் நேற்று மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் போர்க்குற்ற விசாரணை நடைபெறும் குற்றவாளிகள் எவரும் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என ஏற்கனவே கூறியிருந்தமையை நினைக்கும் போது சட்டம் நீதி தொடர்பில் அவரின் இரட்டை நாக்கு நிலைப்பாட்டினையும் அரசியல் சித்து விளையாட்டினையும் வெளிப்படுத்துகின்றது. மனுதர்ம சட்டத்தின்படி இதுவும் குற்றமே, இதுவும் தண்டிக்கப்பட வேண்டியதே. பௌத்த தர்மத்தின்படி பிக்குகள் என்போர் பதவி, தகுதி, சமூக நிலை, சொத்து, சுகம் அனைத்தையும் கடந்தவர்கள். சமூகத்தின் அடிப்பட்ட மக்களின் வாழ்வியலோடு பயணிப்பதன் அடையாளமாகவே பிச்சை பாத்திரம் ஏந்தி வாழ்வுக்கு முன்னுதாரணம் காட்டுகின்றனர். அவ்வாறானவர்கள் அரச கட்டமைப்பால் பாதிக்கப்பட்டு சட்டம் நீதி மறுக்கப்பட்டமைக்காக குரல் கொடுக்க முன்வருவதோடு அதற்கு ஜனாதிபதிக்கும் அவர் இயக்கும் அரசுக்கும் அழுத்தம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிங்கள பௌத்த படையினருக்கு ஒரு நீதி, அவர்களால் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு ஒரு நீதி என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனை மாற்றுவதன் மூலமே சட்ட சமத்துவத்தை அனுபவிக்க முடியும். அம்மாற்றத்திற்கு குரல் கொடுக்க வேண்டும் எனவும் கேட்கின்றோம். வடக்கில் தையிட்டியில் படையினர் தனியார் காணியை பலவந்தமாக ஆக்கிரமித்து சட்டவிரோத கட்டடம் அமைத்து அதனை விகாரையாக்கி வழிபாடு நடத்துவது சட்டத்தின் சமநிலை அவலத்தை நிரூபித்து காட்டுகின்றது. பௌத்தத்தை பாதுகாக்க அங்கு பிக்கு ஒருவரையும் நியமித்து வழிபாடு என்னும் போர்வையில் தமிழர்களின் மனதில் வாழ்வில் பாதிப்பு ஏற்படும் வகையில் மாதந்தோறும் சட்டவிரோத கூட்டத்தை கூட்டுவது எந்த சட்டத்தின் கீழ் நியாயமாகும்? இதனை பிக்குகள் பேரவை ஜனாதிபதிக்கு எடுத்து கூறி காணி பறிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி மறுக்கப்படுகின்றமையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த முன்வரல் வேண்டும். அதிகார துஷ்பிரயோகம், ஊழல், மக்கள் பணம் சூறையாடல் என்பன தண்டனைக்குரிய குற்றமாக தேசிய மக்கள் சக்தியினர் தினம் தினம் பாராயணம் பாடுவது கேட்கின்றது. அதன் ஓர் அங்கமாக முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்து சிறைச்சாலைக்குள் தள்ளி வழக்கு தொடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. அதேபோன்று வடக்கில் தையிட்டியில் அமைந்துள்ள விகாரையும் அதிகார துஷ்பிரயோகம், பணம் கையாளல், தமிழ் மக்களுக்கு இடையில் சமய முரண்பாடு ஆகியவற்றை தோற்றுவித்தல் என்பதை அடையாளப்படுத்துகின்றது. ஆனால் அது தொடர்பில் இதுவரையில் ஜனாதிபதி எந்த வகையிலான ஆக்கப்பூர்வமான சட்ட ரீதியான செயற்பாடுகளையும் முன்னெடுக்காதது ஏன்? பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள் என்பதற்காகவா அல்லது சட்டத்தால் பாதிக்கப்படுபவர்கள் படையினர் என்பதற்காகவா? இந்த இரட்டை நிலைப்பாட்டிலிருந்து ஜனாதிபதி வெளிவரல் வேண்டும். தேசிய மக்கள் சக்தி மாற்றத்தினை உறுதிப்படுத்த வேண்டும். பாரிய இனப்படுகொலையோடு முள்ளிவாய்க்காலில் யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இந்த யுத்தத்தின் போது படையினர் தமிழர்களுக்கு எதிராக மனிதகுலம் ஏற்காத குற்றமும் சர்வதேச போரியல் விதிமுறைகளையும் மீறி இனப்படுகொலையில் ஈடுபட்டனர் என்பதை சர்வதேசமும் அறிந்ததே. இலங்கையில் படுகொலை நிகழ்ந்தது என்பதற்கு செம்மணி உட்பட வடக்கு கிழக்கில் காணப்படும் சமூக புதைகுழிகள் சாட்சியாக எழுந்துள்ளன. அது மட்டுமன்றி தம் அன்புறவுகளை இறுதி யுத்தத்தின் போது படையினரிடம் கையளித்துவிட்டு அவர்கள் திரும்பி வராத நிலையில் தொடர் போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றனர். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கேட்டு சர்வதேசத்தின் கதவுகளை தட்டி கொண்டிருக்கின்ற போது சர்வதேசத்தின் நீதி கண்களில் மண்ணை தூவவும் தமிழருக்கான நீதியை மறுப்பதற்கும் ஒரு முன்னேற்பாடான செயற்பாடாகவே முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்து அமைந்துள்ளதாக தோன்றுகின்றது. நாட்டின் சட்டத்துறையும் நீதியும் தகுதி மற்றும் பதவி நிலை பாராது செயற்படுகின்றது என கூறி இலங்கை நாட்டை பிணையெடுக்கவும் குற்றமிழைத்த பாதுகாப்பு படையினருக்கு எதிராக உள்நாட்டு விசாரணை நடத்த சந்தர்ப்பம் தாருங்கள் என்று கூறவும் எம்மீது நம்பிக்கை வையுங்கள் என கூறவுமே அவசர அவசரமாக ரணிலின் கதை நடைபெற்றதோ எனவும் சந்தேகம் கொள்கின்றோம். ஏனெனில் இந்த கைது ஜெனீவா மனித உரிமை பேரவை கூட்டத்தொடரை அண்மித்தே நடந்துள்ளது. ரணில் வெளிநாட்டில் செலவழித்த அரச பணம் மிகவும் சொற்பமே.
அதற்கு தண்டனை கொடுப்பது அநீதியானது. ஆனால் பட்டலந்த வதை முகாம், மத்திய வங்கி பண மோசடி தொடர்பில் வழக்கு தொடருங்கள், நாம் அதற்கு ஆதரவளிப்போம் என கூறி ஏழை மக்களை வீதியில் இறக்க ஒன்று கூடிய அரசியல் போர்க்குற்றங்கள் தொடர்பில் தமிழர்கள் கேட்கும் சர்வதேச விசாரணைக்கு ஆதரவு தெரிவிப்பார்களா? அத்தகைய குரல் எங்கும் எழவில்லை, இனி எழப்போவதும் இல்லை. ஏனெனில் ஒன்று வர்க்க அரசியல், இன்னொன்று சிங்கள பௌத்த பேரினவாத அரசியல். ஒரு நாட்டில் சட்டம் நீதி என்பன இனம், மொழி, சமயம் சார்ந்ததாக இருக்குமெனில் அங்கு இருள் கவ்வும் என்பது உண்மை. இலங்கையை பொறுத்தளவில் நாட்டின் அரசியல் யாப்பு இனம், சமயம், மொழி சார்ந்ததாகவும் அரச கட்டமைப்புகள் அதன் காவலாகவும் திகழும் போது சமத்துவத்தை மக்கள் அனுபவிக்க முடியாது. அதனை மாற்ற முனையாது சட்டம் அனைவருக்கும் சமம் என்பவர்கள் அரசியல் நாடகவாதிகளே. கடந்த 75 ஆண்டுகளாக இன அழிப்புக்கும் இனப்படுகொலைக்கும் முகம் கொடுப்பதற்கு யாப்பு ரீதியிலான அரசியல் பாதுகாப்பு இன்மையே காரணமாகும். அனைத்து மக்களின் இன, சமய, மொழி, கலை, கலாசார, பண்பாட்டு அடையாளங்களையும் தனித்துவத்தையும் பாதுகாக்கும் போதே நாட்டில் நீதியும் சட்டமும் சமத்துவமாக அமையும். அதற்கு முற்போக்கு சிந்தனை கொண்ட மக்கள் சக்தி எழுச்சி ஒன்று மட்டுமே வழிவகுக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
1,30,000 tamil மக்களின் கையொப்பத்துடன் நீதியின் ஓலம் ஐநாவுக்கு செல்ல உள்ளதாக தாயக செயலணி அமைப்பின் வடக்கிற்கான இணைப்பாளர் ஜெயசித்ரா தெரிவித்துள்ளார்.
1,30,000 tamil மக்களின் கையொப்பத்துடன் நீதியின் ஓலம் ஐநாவுக்கு செல்ல உள்ளதாக தாயக செயலணி அமைப்பின் வடக்கிற்கான இணைப்பாளர் ஜெயசித்ரா தெரிவித்துள்ளார். 9 கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் கையொப்ப போராட்டம் கடந்த சனிக்கிழமை வடக்கு கிழக்கில் ஆரம்பமானது. குறிப்பாக இப்போராட்டத்தின் பிரதான நிகழ்வு மனித படுகொலையின் புதைகுழி சாட்சியான யாழ்ப்பாணத்தின் செம்மணியில் ஆரம்பமாகி இன்று முற்பகல் 10:30 மணிக்கு அதே இடத்தில் நிறைவுற்றது. தாயக செயலணி அமைப்பினரால் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரலை வலியுறுத்தி கடந்த 5 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட நீதியின் ஓலம் எனும் கையொப்ப போராட்டம் இன்றுடன் நிறைவுக்கு வந்துள்ளது. குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு பிரதேசங்களில் மக்களின் கையொப்பங்கள் சேகரிக்கப்பட்டன. எழுமாறாக பெறப்பட்ட குறித்த கையொப்ப போராட்டத்தில் சுமார் 1,30,000க்கும் அதிகமானோர் கையொப்பமிட்டிருந்தனர் என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த 5 நாட்களாக தமிழர் தாயகமெங்கும் முன்னெடுக்கப்பட்ட இந்த கையொப்ப போராட்டத்தின் ஊடாக இதுவரையில் கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி உட்பட அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளும் தெளிவான நிலப்பாடு எடுக்க வேண்டும் எனவும் இந்த போராட்டத்தின் மூலம் வலியுறுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி மனித புதைகுழியில் இருந்து சிறார்களனது என நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் உள்ளிட்ட 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மேலும் 3 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
செம்மணி மனித புதைகுழியில் இருந்து சிறார்களினது என நம்பப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் உள்ளிட்ட 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்றைய தினம் மேலும் 3 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மூன்றாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் அகழ்வாய்வு தளங்களை மேலும் விஸ்தரிக்கும் நடவடிக்கைகளின் போது புதிதாக 16 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் மேலும் 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 8 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் 35வது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் 43 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது அகழ்ந்து எடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியுடன் 158 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இதுவரையில் 169 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வரைவதற்காக அமைச்சரவையின் ஒப்புதலின் கீழ் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் பணிகள் செப்டம்பர் மாதத்திற்குள் நிறைவடையும் என்று குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்ன தெரிவித்துள்ளார்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வரைவதற்காக அமைச்சரவையின் ஒப்புதலின் கீழ் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் பணிகள் செப்டம்பர் மாதத்திற்குள் நிறைவடையும் என்று அந்த குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்ன தெரிவித்துள்ளார். பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை வரைவதற்காக நியமிக்கப்பட்ட குழு நேற்று பிற்பகல் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகத்தில் கூடிய போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வரைவு சட்டமூலத்தில் செய்யப்பட்ட திருத்தங்கள் தற்போது இரண்டாவது முறையாக ஆய்வு செய்யப்பட்டு வருவதாக அந்த தலைவர் கூறியுள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் அமைச்சரவையின் ஒப்புதலுடன் 1979ஆம் ஆண்டு 48ஆம் எண் கொண்ட பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கான புதிய சட்டத்தை வரைவதற்கு ஒரு நிபுணர் குழுவை நியமித்திருந்தார். இந்த நிலையில் புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவது நவீன உலகளாவிய பயங்கரவாத சவால்களை நிவர்த்தி செய்வதையும் உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் தனிநபர்களின் மனித உரிமைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதையும் சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தரநிலைகளுக்கு இணங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை சுங்கத்துறையின் புதிய இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ள சீவலி அருகொட சமீபத்திய கொள்கலன் மோசடியில் ஈடுபட்டவர் என எதிர்க்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கை சுங்கத்துறையின் புதிய இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ள சீவலி அருகொட சமீபத்திய கொள்கலன் மோசடியில் ஈடுபட்டவர் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய ரெட் லேபிள் கொள்கலன்கள் விவகாரத்தை விசாரித்த குழு சீவலி அருக்கொட மீதும் குற்றம் சுமத்தும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். அதிகாரப்பூர்வ விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு எவ்வாறு இவ்வாறானதொரு உயர் பதவியை வழங்க முடியும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் சீவலி அருக்கொட மீது அரசாங்கம் ஏன் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தவறியது எனவும் அவர் வினவியுள்ளார். மேலும் இது தொடர்பில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறலை கோரி நியமனத்தை மறுபரிசீலனை செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார்.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இருவர் உள்ளிட்ட 6 பேர் நேற்று மாலை இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இருவர் உள்ளிட்ட 6 பேர் நேற்று மாலை இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் கமாண்டோ சலிந்த என்ற பெயரில் அறியப்படும் பாதாள உலக குழு உறுப்பினர் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. மற்ற ஐவரில் கெஹல்பத்ர பத்மே, பெக்கோ சமன் மற்றும் நிலங்க ஆகியோர் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா நகரில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கமாண்டோ சலிந்த மற்றும் கெஹல்பத்ர பத்மே ஆகிய இருவரும் கொழும்பு அளுத்கடை நீதிமன்றத்தின் உள்ளே வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தி கொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் சூத்திரதாரிகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க கடற்படையின் USS Tulsa போர்க்கப்பல் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததாக இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது.
அமெரிக்க கடற்படையின் USS Tulsa போர்க்கப்பல் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளதாக இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது. வேகம் மற்றும் பல்துறை திறனுக்காக உருவாக்கப்பட்ட இந்த கப்பல் ஆழமற்ற நீர் மற்றும் திறந்த கடல் இரண்டிலும் இயங்கும் திறன் கொண்டது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலின் விஜயம் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான கூட்டாண்மையையும் சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் பகுதிக்கான அவர்களின் பகிரப்பட்ட அர்ப்பணிப்பையும் எடுத்துக்காட்டுகின்றது எனவும் அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. இது கடல்சார் பாதுகாப்பு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு நெகிழ்வான மற்றும் சக்தி வாய்ந்த சொத்தாக அமைகின்றது என்றும் அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். பலஸ்தீனியர்கள் காசா நகரை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை என இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் அவிஷாய் அட்ரே தெரிவித்துள்ளார்.
பாலஸ்தீனியர்கள் காசா நகரை விட்டு வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை என இஸ்ரேலிய பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் அவிச்சாய் அட்ரே தெரிவித்துள்ளார். காசா நகரை கட்டுப்பாட்டில் எடுக்கும் இஸ்ரேலின் சமீபத்திய நடவடிக்கை குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். காசா நகரில் இருந்து வெளியேறி தெற்கு நோக்கிச் செல்லும் பாலஸ்தீனியர்களுக்கு மனிதாபிமான உதவிகள் அதிக அளவில் கிடைக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் அப்பகுதிகளில் கூடாரங்கள் அமைப்பது, தண்ணீர் வசதிகளை உருவாக்குவது போன்ற ஏற்பாடுகளை இஸ்ரேலிய படைகள் தொடங்கிவிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் காசாவின் தெற்கு பகுதியில் இடப்பற்றாக்குறை இருப்பதாக வெளியாகும் வதந்திகள் முற்றிலும் தவறான தகவல் என்றும் அவிச்சாய் அட்ரே தெரிவித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் தாக்குதலில் இதுவரையில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 62,895 பேர் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் மினியாபோலிஸில் உள்ள ஒரு பாடசாலையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 குழந்தைகள் உயிரிழந்துள்ளதோடு 17 பேர் காயமடைந்துள்ளனர்.
அமெரிக்காவின் மினியாபோலிஸில் உள்ள ஒரு பாடசாலையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 குழந்தைகள் உயிரிழந்துள்ளதோடு 17 பேர் காயமடைந்துள்ளனர். பாடசாலையில் நேற்று காலை வழிபாடு நடந்த போதே குறித்த தாக்குதல் நடந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் 8 மற்றும் 10 வயதுடைய 2 குழந்தைகள் கொல்லப்பட்டதாக அமெரிக்க காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூடு குழந்தைகள் மற்றும் வழிபாட்டாளர்களை குறிவைத்து வேண்டுமென்றே நடத்தப்பட்ட வன்முறை செயல் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் தேவாலயத்தின் ஜன்னல்கள் வழியாக கைத்துப்பாக்கியால் சுட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காயமடைந்தவர்களில் 14 பேர் குழந்தைகள் என்றும் அவர்களில் இருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.